Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸான ஒரு டே. ஸோ இன்னைக்கு என்ன நாள்? மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு எல்லாருக்குமே மனசில் வந்து நினச்சிப்போம், சரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான், கண்டிப்பாக ஒரு விநாயகரை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு. பட் நினைப்போமே தவிர மோஸ்ட் ஆஃப் தெம் போகவே முடியாது. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரும். ரொம்ப வருஷம் கழித்து நம்ம ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறோம். ஒரு முப்பது வருஷம் ஆச்சு, நாற்பது வருஷம் ஆச்சு, ஒரு ரிலேட்டிவை பார்க்குறோம். உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தி, அது சந்தோஷம். அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா? ஜென்ரலாக இன்னைக்கு கதையை நீ என்ன சாப்பிட்ட, என்ன பண்ண, ஆஃபீஸில் என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறத விட எதிர்பாராமல் ஒரு நாற்பது வருஷத்து பந்தத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி எல்லாமே we live in old memories அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. ஜென்ரலி நம்ம வந்து பேசுகிறத விட வீட்டுக்கு வந்துட்டு அதை பற்றி யோசித்து பார்ப்போம். இல்லை அந்த மெமரிஸில் வந்து நம்ம உட்காந்துருக்கும்பொழுது அந்த இரவுமே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பகலில் உட்காந்து அதை பேசிட்டு இரவில் உட்காந்து அதை பற்றி யோசிக்கிறதோ நினைக்கிறதோ இல்லை அதை பற்றின சிந்தனைகள் ரொம்ப ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணலான்னா, ராத்திரியில் நல்லா ஒரு பாட்டு போட்டுட்டு நல்லா உட்காந்து அதை பற்றின யோசனையோட ஒரு நல்ல அழகான கனவோட இந்த நாளை வந்து நம்ம முடிக்கலாம். ஸோ உங்கள் ஆரம்பம் முடிவு ரெண்டுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம லைஃபே ஒரு பெரிய ஒரு பாரதி ராஜா படம் பார்த்த மாதிரியோ இல்லை நம்ம ஒரு பாலச்சந்தர் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலோட இந்த நாள் நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்றைக்கி ஒரு சண்டே கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுமானா சங்கடஹர சதுர்த்தி விநாயகரை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு vaigasi மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து நமக்கு ரிஷபத்தில் தான் சஞ்சாரம். அதில் அந்த சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் சூரியன் அண்ட் சுக்கிரன் இந்த vaigasi மாதத்தில் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி நேயர்கள் அதை பயன்படுத்தலாம். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்குது. ஸோ இன்றைய நாளில் இந்த கிரக சேர்க்கை இப்படி இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை சில பேருக்கு கண் பார்வை வந்து இந்த ரிஷபத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே இந்த பசங்கள்லாம் கண்ணாடி போட்டுரும். ஸ்கூல் டேஸ்லேயே வந்து கண்ணாடி போட்டுருவாங்க. கண் பார்வை அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதில் இன்றைய நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கோதுமை தானம் பண்ணுறதோ இல்லை கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் போய் பரிகாரம் செய்கிறதோ ரொம்ப நல்லது. ஸோ இன்றைய நாளில் அதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப ஏற்றது. தன்வந்திரியை வணங்கி தன்வந்திரி ஸ்லோகம் சொன்னால் அதை விட நன்மை வேறு எதுவும் கிடையாது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டே அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கும். ஸோ எதிர்பாராமல் ஒரு பணம் வருது அப்படின்னா அது அதோட சந்தோஷம் வேறு ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ கொடுத்த இடத்துல கடன் பாக்கியை வசூல் செய்யலாம். இல்லை நீங்கள் புதுசாக யாருக்காவது கடன் கேட்டாங்கன்னா நம்ம வட்டி காசுலாம் கரெக்டாக வர இடத்துல நம்ம கடன் கொடுக்கலாம். ஸோ இந்த கடன் கொடுக்கறது வாங்குறது இந்த நாளில் உங்களுக்கு ஆப்டான ஒன்று, அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். நண்பர்களுடைய வருகை மற்றும் வீட்டில் யாருக்காவது திருமணங்கள் நிச்சயிப்பதும் ரொம்ப சந்தோஷத்தை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு ஆறுதலான நாளாக இருக்கும். ஒரு சில சமயங்களில் நமக்கு வந்து அதுவும் இப்போ அஷ்டம சனி வேறு நடக்கிறது கடகத்துக்கு, டெய்லியே ஒரு போராட்ட வாழ்க்கை தான் போயிட்டுருக்கும். இதில் நமக்கு மனசுக்கு ஆறுதலாக யாராவது ரெண்டு வார்த்தை பேசுனாங்கன்னா அப்பா பரவாயில்ல நம்ம கூட ஒரு ரெக்கக்னிஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் வந்து அந்த சந்தோஷமோ ஒரு ஆறுதலோ இதற்கு ஒரு நல்ல மனிதரினுடைய நட்புகள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நட்புகள் வந்து நமக்கு ரொம்ப ஆனந்தத்தை தருவதாகவே அமையும். இந்த நாள் கடகராசி அன்பர்களுக்கு வந்து ஒரு நல்ல நட்பை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு நாளாக அமையலாம். நீங்கள் வெளியூர் போயிருக்கலாம், கோவிலில் யாரையாவது ஃப்ரெண்டை பிடிக்கலாம், இல்லைன்னா நம்ம ட்ராவல் ஜேர்னியில் சில பேரெல்லாம் ஃப்ரெண்டு பிடிப்போம். அது நம்ம சொல்லுவோம் தெரியுமா, என்ன ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு, ஒரு நல்ல மனிதர்களினுடைய சந்திப்பு, அது ஒரு சில நேரங்களில் தான் நமக்கு கிடைக்கும். அப்படி இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நமக்கு ஆறுதலை தரக்கூடிய நட்புகளை நம்ம பார்க்கும் பொழுது சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியான இன்னைக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. இது சனி பகவானுக்கான ஒரு தோஷ நிவர்த்தியோட மட்டுமல்லாமல் உங்களுக்கு இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ரொம்ப அனுகூலமாக அமையும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு நாளாக இருந்தாலும் கூட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஏதாவது மனஸ்தாபங்களோ குறைகளோ வரலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பூரம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குழந்தைகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கோதுமை தானம் பண்றது நல்லது. இன்னைக்கு சிவன் ஆலய வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்க அரிசி தானம் பண்றதோ அல்லது சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்றதோ சிறப்பு.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு திருமண யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்திலையுமே திருமணத்தை பற்றின பேச்சுவார்த்தைகளோ இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஒரு மனசுக்கு ஆறுதலை தருவதாகவே இருக்கும். ஸோ எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நாள் இல்லையா? ஸோ இந்த கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நம்ம எதிர்பார்ப்புகள் இருக்கும். நண்பர்களினுடைய ஒரு ஆதரவு, பெற்றோர்களினுடைய ஒரு பெரிய ஹெல்ப்பு, இதெல்லாம் எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது குடும்பத்தில் கண்டிப்பாக சந்தோஷங்கள் இருக்கத்தானே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய வீடுகளில் திருமணம் பிள்ளைகள் எல்லாமே முடிவு பண்ணுறதுனால பெற்றோர்களை எதிர்த்து பண்ணும் பொழுது குடும்பத்தில் சந்தோஷமாக திருமணம் பண்ணுறோம் அப்படிங்கிறதே இல்லை. சரி, ஏதோ எல்லாருமே கெஸ்ட்டு மாதிரி போயிட்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இப்படி சொன்னேன், கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக திருமணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கும்னு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நமக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே குடும்ப நபர்கள் இல்லை குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகமான மன உளைச்சலோ பாதிப்புகளோ இருந்து தான் நம்ம பண்ணுறோம். அப்படி இல்லாமல் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு திருமணம் நிச்சயம் பண்ணுறீங்க, இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறீங்க, இல்லை திருமண விஷயத்திற்காக எல்லாம் போகிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒத்துமையும் சந்தோஷமும் கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த போராட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு பெரிய முடிவு வந்து வரும். இப்போ ஒரு சில கா நேரத்தில் நம்ம இந்த ஸ்பெர்ம் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எப்படி தப்பு பண்ணுவோம்னா, அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் தரேன் உனக்கு காசுன்னு சொல்லிட்டு நம்ம போய் நம்ம நகையெல்லாம் அடகு வச்சு காசை கொடுப்போம். ஆனால் அந்த காசு வருஷ கணக்காகி திரும்பியே வராது, நம்மளாலேயே நகையை மூட்டவே முடியாது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுத்த காசை கேட்டதும் வரும், நாம் யாருக்காவது போய் கெட்டால் மாட்டின்னு இருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ இதுவே எப்படி தெரியுமா, நம்ம ஏதோ பெரிய அஸ்வமேத யாகம் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் குறைஞ்சு அப்பாடா இன்னைக்கு நான் நிம்மதியாக இருக்கேன்டாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த எட்டாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அப்பப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கும். திடீர்னு யாராவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை திடீர்னு நமக்கு வந்து ஒரு பெரிய ஷாக் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே ராத்திரி தூங்கினதுக்கப்புறம் இல்லை யாரையும் நம்ம கூப்பிட முடியாத அந்த மாதிரியான அப்பப்போ நமக்கு ஒரு மன பயம் இல்லை நமக்கு ஒரு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். ஸோ இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தியாக இருக்குது. எட்டாம் இடத்துல சூரியனும் இருக்கிறாரு. அதனால் அவசியம் விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு செதறுக்காய் போட்டு சதுர்த்தியை வணங்குறது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கிஃப்ட்டு வரும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? எதிர்பாராமல் யாராவது ஃபாரின்லேருந்து வரலாம், நம்ம எதிர்பார்த்துக்கவே மாட்டோம். ஒரு பையில நிறைய போட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு சாக்லேட்டாகவே இருந்தால் கூட நமக்கு அது ஒரு பெரிய, அதுவும் அந்த ஸ்விஸ் சாக்லேட்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் பாருங்கள், இன்றைக்கி எல்லா இடத்துலையும் எல்லாமே கிடைக்கிறது. இருந்தாலும் ஏதாவது ஓசியில் நமக்கு வருது அப்படின்னா அது ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸு. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி ஓசியில் கிடைக்கிறதுக்கு, ஓசியில் ஒரு ரைடு, இல்லை ஒரு பெரிய ஒரு நல்ல ஃப்ரெண்டு அவன் ஒரு பெரிய கார் வாங்கியிருக்கலாம், அதில் நம்ம ஜாலியாக வெளியில் போகிறது, இந்த மாதிரி சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அல்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது சில நாட்களில் நமக்கு ரொம்பவுமே, அது வயசே கிடையாதுங்க, எண்பது வயசுலேயும் அல்பத்துக்கு நமக்கு சந்தோஷமும் வரலாம், அல்பத்துக்கு ஆசையும் படலாம். ஸோ இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஞாயிற்றுக்கிழமை அனுபவம். இந்த நாள் உங்களோட தான் நல்லா ஹாப்பியாக ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இந்த தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் வார்த்தைகளில். நான் ஏற்கனவே நேத்திக்குமே நான் சொன்னேன், இன்றைக்கும் அதே மாதிரி தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்க வருவாங்க போவாங்க. நம்ம என்னத்தையாவது வாயை விட்டுட்டு சண்டை வர்றதை விட நம்ம எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் கிளம்பிட்டோம்னா நிம்மதியாக இருக்கும், அண்ட் ஒரு ஹாப்பி சண்டேயாகவும் இருக்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாத இடங்களில் நம்ம பேசாமல் இருக்கிறதே நல்லது. ரெண்டு கூடைய சனி மூணாம் இடத்துல இருக்கிறாரு, நாலாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்காங்க. ஸோ நம்ம வேலையை பார்த்தோமா நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் சண்டே வந்து என்றைக்குமே ஒரு ஹாப்பி டே தான். மகர ராசி நேயர்கள், இன்றைக்கி மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது நமக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த அலைச்சல் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகங்கள் அமையும். புதுசாக வண்டி புக் பண்ணுறது, இல்லை வண்டி மாற்றுறது, இல்லை இன்றைக்கி போய் நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்கிறது, இந்த மாதிரி வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டதில் நமக்கு யோகமான நாளாக அமைகிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம் மகர ராசி அன்பர்கள். ஒரு சிலருக்கு நம்ம உட்காந்து புதுசாக ஒரு பயோடேட்டா ஒர்க் பண்ணணும், ஒரு ரெஸ்யூம் கொடுக்கணும், ஸோ நாளைக்கு நம்ம போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. வரக்கூடிய நாட்களை அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள், நம்ம வந்து சில பேரை பார்க்கவே கூடாதுன்னு நினைப்போம். பா மார்க்கெட் போனால் கூட இவங்களை நம்ம பார்த்துடவே கூடாது அப்படின்ட்டுன்னு. அது பக்கத்து வீடாக இருக்கலாம், எதிர்த்த வீடாக கூட இருக்கலாம். நம்மளை ஏன்னா பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க, ஆனால் பண்ணுற விஷத்தன்மை எல்லாம் அவங்களா தான் இருக்கும். யாரை நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்கள காலையில் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ எரிச்சல் கோவம்லாம் வரும் இல்லையா? இது எத்தனை பேர் அனுபவிச்சிருப்பீங்க? ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கி கார்த்தாலேயே நமக்கு ஐயையோ நம்ம இவங்க மூஞ்சில முழிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு டென்ஷனோ இல்லை மனசில் ஒரு வேதனையோ இருக்கும். சில பேர் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருப்பாங்க. காலையில் நம்ம இவங்களை பார்த்துட்டாலே அன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று கெடுதல் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மன பயம் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் இது எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்குது. அது எனக்கு நிறையாவே இருக்குது. ஸோ கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு காலைல நீங்கள் எழுந்திருக்கும் போதே ஐயோ எனக்கு பிடிச்சவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எந்திரிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரியான டென்ஷனை கொடுக்கும். அண்ட் நமக்கு ரெண்டில் ராகு செவ்வாய், நாலுல இப்படி ஒரு கிரக சேர்க்கை, எட்டில் வந்து கேது இருக்கார். ஸோ பன்னெண்டு ராசியில் யார் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி நேயர்கள் தான். நம்ம செக்கு மாடு மாதிரி நாளெல்லாம் உழைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் வந்து நம்ம ஒரு பத்து நல்ல கடலை சாப்பிடும் பொழுது நடுவில் ஒரு சொத்த கடலை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அதனால் இன்றைய நாளில் கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக காலையிலேயே விநாயகரை வேண்டிக்கோங்க. நீங்கள் யாரையும் அப்படி பார்க்கலைன்னா காலையில் கூட போய் நீங்கள் விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வாங்க. ஏன்னா சொல்ல முடியாது, சனி பகவான் சாயந்தர நேரத்தில் கூட நம்மளை யாரையாவது கொண்டாந்து விட்டுருவார். ஸோ இந்த நாளில் கும்பராசி நேயர்களுக்கு மற்றவர்களால் மன சங்கடங்களோ இல்லை நாமளே அவங்கள பார்த்துட்டு ஒரு மன சங்கடத்திலேயோ எதிர்பார்க்கலாம். விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாள் நல்ல நாளே. மீனராசி நேயர்கள், ராசியில் இந்த ராகுவும் செவ்வாயும் அப்பப்போ நமக்கு ஏதாவது இந்த உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா குடல் வழியில் இருக்கக்கூடிய புண்ணு, இல்லை இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா ஸ்டமக் அல்சர், இல்லைன்னா நமக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டமில் ஏதாவது ப்ராப்ளம், அசிடிட்டி ஓவராக இருக்கிறது. ஸோ இப்போ இந்த வெயில் காலத்தில் நமக்கு சூரியன் வேறு நம்ம ராசிநாதன் குரு பகவானோட இருக்கும் பொழுது மீனராசினியர்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில், அதுவும் குறிப்பாக குடல் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதற்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்ல பரிகாரத்தை எல்லாம் பண்ணிக்கோங்க. கோதுமை தானம் பண்ணலாம், தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்திங்கிறதுனால விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் மாலை சாத்தலாம், தேங்காய் உடைக்கலாம், செதறுக்காய் போடலாம். ஸோ இப்படி நிறைய பரிகாரங்கள் உங்களுக்காக இருக்குது. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். எனக்கு வயசாயிடுச்சு, சில லேடிஸ் எல்லாம் வயசானவங்க சொல்லலாம் எனக்கு முட்டி வலிக்குதுங்க என்னால் போக முடியாதுன்னு, பசங்களை விட்டு பண்ண சொல்லுங்கள். ஸோ ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது நல்லது. அதுவும் இன்னைக்கு சதுர்த்தி திதியில் பண்ணும்பொழுது அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா இந்த ராகு செவ்வாயே ஒரு பெரிய பாம் மாதிரி, அது எப்போ அது டமால்னு வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நம்ம உடம்பு நல்லா இருந்தாலும் கூட பரிகாரத்தை போய் பண்ணுங்கள். ப்ராபப்ளி உங்களுக்கு ஒரு வாரத்தில் வரலாம், இல்லை ரெண்டு நாளில் வரலாம். அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த விநாயகருக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதோ அல்லது தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறதோ இல்லை நம்ம உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதோ இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ணுறது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் சூரியனோட இருக்கிறாரு. ஸோ சூரியனோட மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அவர் புதன் கூடனும் சேர்ந்திருக்கிறாரு, சுக்கிரனோடையும் சேர்ந்திருக்கிறார். எந்த பாகம் உடம்புல எப்போ நமக்கு உடல் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் take care of your health மீனராசிக்காரர்கள். And இன்னைக்கு இந்த மாதிரியான தானங்கள் எல்லாம் பண்ணும்பொழுது பெருசாக எதுவும் வராமல், எல்லாம் குடல்லாம் ஃபுல்லாக புண்ணு வராமல் வாயில் மட்டும் வந்ததுன்னா நம்ம மருந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி சண்டேயாக ஒரு வீக்கெண்டை நல்லாவே செலிப்ரேட் பண்ணுங்கள். என்ன கேள்வி நமக்கு இருக்குன்னு பார்க்கலாம்.
காரிய தடைகளுக்கு சங்கடஹர சதுர்த்தி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
சந்திரனுக்கு உண்டானது தான் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது, சந்திரனுக்கான பிரீத்தி தான். ஸோ சந்திரன் வந்து நாலாம் பிறை அப்படிங்கும் பொழுது நமக்கு நாலாம் பிறையில் சந்திரனை பார்த்தால் எந்த வேலையும் நடக்காது அப்படிங்கிறது தான். ஸோ சந்திரனுக்கு சாபம் இந்த சதுர்த்தி திதி. ஸோ சந்திரனுக்கு சாபம் ஏற்படும் பொழுது விநாயகர் சிவபெருமான் வந்து சந்திரன்ட்ட சொல்றார், உன்னோட சாப நிவர்த்திக்கு நீ விநாயகருக்கிட்டேயே அதுக்கான வழியும் கேளு அப்படின்னு. ஸோ இந்த நாளில் என்ன யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறாலோ சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தின்னு விநாயகர் பெருமான் சொல்கிறார். ஸோ நமக்கு குடும்பத்திலேயே பொதுவாக, அதுவும் லேடிஸ் வந்து ஜென்ரலாக சந்திரன் வந்து நல்லா இருக்கணும் லேடிஸோட ஜாதகத்தில். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் மறைஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த இதில் சந்திரன் மறைஞ்சிருக்கு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த சங்கடஹர சதுர்த்தியில் சாயங்கால நேரத்தில் இந்த ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸு அந்த விநாயகருக்கு பண்ணுற பால் அபிஷேகத்தை நீங்கள் பாருங்கள். இல்லை போய் பாலை வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் விநாயகருக்கு பண்ணும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் தோஷம் ஏற்பட்டால் நிவர்த்தி கிடைக்கும். இந்த சந்திரன் தோஷமானால் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ஸுக்கும் அது உண்டு. பட் அது ஏன் லேடிஸை அதிகமாக அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, லேடிஸ்க்கு வந்து சந்திரனினுடைய தாக்கம் அதிகம் இருக்கும், ஜென்ஸுக்கு சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் அம்மா கிட்டேயே நீங்கள் காலையில் போய் எனக்கு பசிக்கிறது சாதம் போடு அப்படின்னா ஒன்றுமே இருக்காது, வரேன் இரு என்ன சும்மா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த எரிச்சல், அந்த கோபம், இதெல்லாம் அந்த லேடிஸ்க்கே அதிகம் இருக்குன்னா சந்திரனை வைத்து தான். ஸோ அவங்க இந்த சதுர்த்தியில் இந்த பிள்ளையாரை பார்க்கறது இல்லை அவங்க விரதம் இருக்கும் பொழுது மனம் வந்து பக்குவம் அடையும். ஐயோ நம்ம குழந்தை தானே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பக்குவம் வரும். அந்த எரிச்சல், கோபம் அது எல்லாமே அவங்களுக்கு குறையும். ஸோ இந்த சதுர்த்தி விரதம் ஜென்ஸ் இருக்கிறத விட லேடிஸ் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வீட்டு பிரச்சனைகளை அவங்க தான் கையாள வேண்டும். அண்ட் லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் லேடிஸுக்கு வீட்டையும் பார்த்துக்கணும், ஆஃபீஸையும் பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் சில ஆஃபீஸ்ல எல்லாம் லேடிஸை பார்த்துருக்கலாம், சிடு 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 சிடுன்னு எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக சதுர்த்தி விரதம் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பேஷன்ஸ் கிடைக்கும். டாலரன்ஸ் அண்ட் பேஷன்ஸு ஒரு மனிதன் பக்குவப்படுவதற்கு சதுர்த்தி விரதம் இருந்தாலே போதுமானது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.